தளபதி vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் பிரச்சாரம் பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இது கோர்ட்டுக்கு போச்சுனாக்கா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மக்களோட உயிர் போயிருக்கு, அதனால் மக்களோட உயிர் முக்கியமா இல்லை உங்கள் பிரச்சாரம் முக்கியமா அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வந்துச்சுன்னா கோர்ட்டில் மக்களோட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் அவங்க வந்து ஒரு ஆணை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாநாடு மாதிரி வச்சுக்கலாம், பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இது மேல்முறையீடு பண்ணாலும் இதுதான் நடக்கும். ஒரு வழியாக வந்து டிஎம்கே போட்ட பிளானில் வந்து அது கரெக்டாக போய் விழுந்துடுச்சு, ஓகேங்களா. ஆனால் இதுக்கு மேலே அவங்க போடுற பிளானை மக்கள் நம்ம தான் வந்து தளபதி vijayக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்கணும். ஆனால் இது வரைக்கும் வந்து நடந்ததெல்லாம் ஓகே, நடந்துடுச்சு, ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்துடுச்சு. இதுக்கு மேலே வந்து தளபதி vijay எப்படி இதை ஓவர் கம் பண்ணி வருவார், அது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். இது சினிமா மாதிரி கிடையாது வர்த்தக ரீதியாக பார்க்கறதுக்கு. இதுக்கு மேலே அவர் தான் சிந்திச்சு அதை செயல்பட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு அவர் தனியாக ஒரு டீமை வச்சு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். 75 ஆண்டுகளுக்கான கட்சி இந்த டிஎம்கே. இதை வந்து ஒரேடியாக ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. டிஎம்கே வந்து பயங்கரமான கொண்டாட்டத்தில் இருப்பாங்க இன்றைக்கி. எப்பேற்பட்ட கொண்டாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தளபதி vijay வந்து இனி அரசியல் எங்கேயும் பேச முடியாது, எங்கேயுமே இது பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து vijayயை வந்து தள்ளப்பட்டாங்க. இனி அவர் தான் அதை சிந்திச்சு என்ன பண்ணணும் ஏதா பண்ணணும் அப்படின்றது இது பண்ணணும். மக்களாகிய நாம தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு பச்சையாக தெரியுது, பொதுமக்களுக்கும் தெரியுது, மீடியாக்காரங்களுக்கும் தெரியும், கோர்ட்டுக்கு தெரியும். ஆனால் இப்படி தான் நடக்கும் தமிழ்நாடை பொறுத்தவரையிலும், ஏன் இந்தியா முழுக்க இப்படி தான். இதை தாண்டி ஓவர் கம் பண்ணி வர்றது தான் தளபதி vijayயுடைய சவால்.